அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து தவக்கால திருப்பயணத்துக்கு வந்து நாங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் சேர்ந்து போனோம். நிறைய பேர் போக ஆசை, ஆனால் நிறைய பேருக்கு ஸ்கூல் வந்து லீவ் விடலை, அதனால் நிறைய பேர் வரல. ஆனால் மோஸ்ட்லி நாங்கள் சண்டே தான் போனோம். அவங்க வந்து யாருமே வரல. பரவாயில்ல, இருந்தவங்க எல்லாம் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி ரெண்டு பேர் சேர்ந்து தவக்கால திருப்பயணமாக ஒரு வேன் பிடிச்சி போனோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புனித ஜெபமாலை அன்னை ஆலயம். இது வந்து கோயம்புத்தூரில் வந்து கருமத்தம்பட்டிங்கிற ஊரில் வந்து இருக்குது. ஆல்ரெடி இந்த ஆலயத்தின் பற்றி நான் வந்து ஒரு வீடியோவாக ஏற்கனவே போட்டிருக்கேன். அதனுடைய டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். என்னோடய ஆலயத்தோட உட்பகுதி எல்லாமே அந்த வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இப்போ வந்து இந்த ஆலயத்தை வந்து நான் உங்களுக்கு மறுபடியும் முழுவதுமாக சுற்றி காமிக்கிறேன். அதில் நம்முடைய வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த தவ காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கண்டிப்பாக திருப்பயணம் வந்து மேற்கொள்வோம். அந்த மேற்கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே நினைப்பாங்க. ஏன்னா சில்ட்ரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து நம்ம கூட வருவாங்க. அதனால நம்ம இது வந்து ஒரு ஜாலி ட்ரிப் மாதிரி கூட போகலாம். தவக்கால திருப்பயணத்தில் வந்து நீங்கள் ப்ரேயரும் இருக்கணும், அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் என்ஜாய்மெண்ட் இருக்கணும். அந்த மாதிரி இருந்து நினச்சி ஒரு ஃபேமிலி எல்லாம் இணைச்சி போகலாம். அப்படி போக முடியலன்னா ஒரு வயசானவங்க எல்லாம் சேர்ந்து அந்த மாதிரி போகிற மாதிரி பிளான் பண்ணலாம். ஏன்னா நம்ம குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் கூட எங்கள் பிள்ளைங்களாம் வந்தாங்க. நாங்கள் வந்து முழுவதுமாகவே ஜெபத்தில் இருந்தோம். ஏன்னா நாங்கள் பெரியவங்க கூட போயிருந்தோம். அப்போ வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ஜாலியே இல்லை. அதாவது ப்ரேயர் பண்ணாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப டல்லாக அந்த மாதிரி. ஏன்னா இப்போ உள்ள குழந்தைங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னு எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். அந்த மாதிரி தான் பிள்ளைங்க இருந்தாங்க. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா ஜெபமாலை தியான மையம். நான் அந்த ஆலயத்துக்கு வந்து பல முறை போயிருக்கேங்க. ஆனால் தியான மையத்துக்கு இது வரைக்கும் போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் போனேன். என்னுடைய லக்கு வந்து நான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் உள்ளே போனதே கிடையாதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தியான மையம் நான் இங்கே வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததும் கிடையாது. நம்ம கோயிலில் வந்து தியானம் வந்து வைப்பாங்க, அதில் வந்து கலந்துருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு மைய தியான மையத்தில் வந்து நான் இது வரைக்கும் போய் இருந்தது கிடையாது. உள்ளே வந்து அங்கே வந்து பூசை நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் எங்களால் உள்ளே போய் வந்து சிலுவைப்பாதை சொல்ல முடியலை. சரி, நம்ம தியான மையத்துக்குள்ளேயே சிலுவைப்பாதை சொல்லிக்கலாம் சிம்பிளாக அப்படிங்கிற மாதிரி நினச்சி நாங்கள் எல்லாருமே உள்ளேயே வந்து சிலுவைப்பாதை வந்து பதினாலு ஸ்தலமும் சொன்னோம். குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆர்வமாக ப்ரேயர்லாம் பண்ணாங்க. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப டயர்டாக ஆகிட்டாங்கங்க. எதுக்காக இந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஒரு தவக்கால திருப்பயணத்தை வந்து மேற்கொள்ளும் போது வந்து இறை பக்தியும் இருக்கணும். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருந்து அவங்கள ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போனால் தான் அந்த தியா தவக்காலத்தை வந்து நம்மளால் முழுமையாக பண்ண. ஏன்னா பிள்ளைங்க வந்து ரொம்ப நச்சரிச்சுக்கிட்டே வந்தாங்க. அதுக்காக தான் இது சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டாவது பார்க்குறது பார்த்திங்கன்னா லூர்து மாதா ஆலயம். இந்த ஆலயம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லூர்துபுரம். இது வந்து கோயம்புத்தூரில் தான் இருக்குது. நான் அந்த ஆலயத்துக்கு வரைக்கும் ஃபஸ்ட் டைம் போக தான் போயிருக்கேன். இது வரைக்கும் போனதில்லை. இடம் பார்த்தீங்கன்னா பெரிய இடங்க. ஆனால் கோயில் பார்த்தீங்கன்னா சின்ன கோயிலாக தான் இருந்துச்சு. அந்த ஆலயத்தில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு புதுமை வந்து நடந்திருக்குது. மாதா எங்கெல்லாம் தோற்றுமோ அங்கெல்லாம் வந்து நீரூற்று கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆலயத்துலேயும் வந்து இருக்குதுங்க.
பார்த்தீங்களா தீர்த்த கிணறு தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ சுவையாக இருந்துங்க. நாங்கள் வந்து குடித்தோம். வீட்டுக்குமே அதே மாதிரி கேனில் வந்து வாங்கிட்டு வந்தோம். நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், பிள்ளை குழந்தை வர வேண்டி நிறைய தொட்டிலில் கட்டுவாங்க, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. மாதானாலே ஒரு மலையில் வச்ச மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இதுவும் லூர்து மாதா வந்து கெபி பார்த்துட்டுங்க. ஆலயம் வந்து சிறிதாக இருந்தாலும் இடம் வந்து ரொம்ப பெருசாக, அதில் வந்து கெபி தியான மையம் எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு மனசுக்கு வந்து திருப்தியாக இயற்கை சூழல் எல்லாமே நிறைவாக அளிச்சுங்க. இதுதான் அதனுடைய ஆலயம் உட்பகுதி பாருங்கள். நான் வருஷம் வருஷம் தவக்கால திருப்பயணத்தை வந்து போட்டுட்டு தான் இருக்கிறேன். இந்த வருஷமும் நாங்கள் வந்து இங்கே கோயம்புத்தூர்லேயே தான் உள்ளே போனோம். அதனால் அதையே வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா இந்த ஆலயத்தை பார்த்திங்கன்னா நானும் இது வரைக்கும் பார்த்ததில்ல. நிறைய பேர் வேண்டுதலுக்காக வேண்டி பூட்டெல்லாம் தொங்க போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி கட்டி போட்டால் வீடு கட்டலாம், வீடு இல்லாதவங்க வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி நிறைய பேர் வேண்டுதலை வந்து நிறைவேற்றிருக்காங்க. அப்படி அப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா இந்த நாங்கள் சர்ச்சுக்கு போனோம். ஃபஸ்ட்டு சர்ச்சுக்குள்ளே போகும்போதும் உள்ளே பூசை நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த சர்ச்சுக்கும் வந்தோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா பூசை வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால நாங்கள் சரி சிலுவை பாதை சொல்லணுமே அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே வெளியிலேயே பார்த்திங்கன்னா பதினாலு ஸ்தலம் வந்து சிலுவை பாதை வந்து அமைச்சிருந்தாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், செமையாக இருந்துச்சுங்க. அதாவது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மரம் செடி எல்லாமே வச்சுருக்காங்க, இயற்கை சூழல் அதெல்லாம் இருக்கும்போது அந்த மாதிரி வெயில் வந்து அதிகமாக தெரியலை எங்களுக்கு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டே வாங்க.
இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா புளியம்பட்டி அந்தோனியார். புளியம்பட்டி அந்தோனியார்னா நீங்கள் எல்லாருமே பெரிய ஆலயமாக இருக்குது அந்த ஆலயம் நினைக்கிறேன். அது வந்து தூத்துக்குடி பக்கத்தில் இருக்குது புளியம்பட்டி அந்தோனியார். இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற புளியம்பட்டி அந்தோனியார் ஆலயம். இது பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருந்துச்சு. இது வந்து இப்போ தான் புதுசாக எல்லாமே கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப வருஷமாக, அதாவது இங்கே குடும்பங்கள் கம்மியாக இருந்தாலும் எல்லாருமே கோயிலுக்கு வராங்க. அந்த மாதிரி முழுமையாக இருக்குது. அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கேயும் பார்த்திங்கன்னா கரெக்டாக நாங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு தாங்க போனோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா அங்கேயும் பார்த்திங்கன்னா பூசை வச்சுட்டு தான் இருந்தாங்க. போகிற இடத்துல எல்லாமே பூசை வச்சுட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா அன்றைக்கி பார்த்திங்கன்னா சண்டே. இங்கேயும் போயிட்டு நாங்கள் ப்ரேயர் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். சிலுவைப்பாதை சொல்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வழி இல்லை. அங்கே பின்னால் போய் சொல்லலான்னு பார்த்தா அங்கே பாவ சங்கம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதனால் எங்களால் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சத்தியமங்கலத்தில் போகிற வழியில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது இந்த இடம். இது வந்து வேளாங்கண்ணி மாதா ஆலயம். இந்த சர்ச்சுக்குமே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். இதுக்கு முன்னாடி இது பக்கத்தில் இன்னொரு ஆலயம் இருக்குது, அங்கே தான் போயிருக்கேன். இந்த ஆலயத்தை பார்க்கும்போது ஒரு ஆலயம் மாதிரியே தெரியலங்க, அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய ஆலயங்கள் பார்த்திங்கன்னா சுற்றி நம்மளுக்கு காம்பவுண்ட் சுவர் அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லைங்க, மேற்கூரை மட்டும் தான் இருக்குது, சைடில் எதுவுமே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இயற்கை சூழலாம் பார்த்திங்கன்னா செமையாக அமைச்சிருக்காங்க கோயிலை சுற்றி. இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா ஆலயத்துக்கு வெளியிலே பார்த்திங்கன்னா சிலுவைபாத சூழலுக்கு அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி திருக்காட்சிகள் எல்லாமே அமைச்சிருந்தாங்க. அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். பார்த்திங்களா, இப்படி ஒரு ஆலயத்து பகுதியில் வந்து செடி கொடி மரங்கள்லாம் வச்சு இருந்தாலே எவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா நாங்கள் வண்டி பார்க் பண்ணி ஆப்போசிட்டில், சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் ஒரு தோட்டம் மாதிரி இருக்குது. அதில் வந்து நடுவில் இந்த சிலுவை வந்து இப்போ அமைச்சிருக்காங்க. நாங்கள் வந்து ஆறாந்தேதி போனோம். அஞ்சாந்தேதி தான் இது வந்து அர்ச்சிப்பு விழா வந்து நடந்திருக்குது.
பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல ஆலயம் மாதிரியே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா இருந்துச்சு. உள்ளே போனோடனே ரொம்ப ச குளு குளுன்னு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா மே மேற்கூரை மட்டும் சைட்லலாம் இல்லை, நல்லா காற்றோட்டமாக இருக்கும். இதில் வந்து இதோ தாய் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்குல்ல, நாங்கள் எல்லோரும் உள்ளே போய் ஜெபம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த தாய்ங்கிற எழுத்து வந்து அப்படியே கீழே, அதாவது நாங்கள் அதை என்ன நினச்சோன்னா மாதா நம்மளை வந்து வரவேற்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே பூரிப்படைஞ்சோங்க. ஏன்னா வண்டி கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா சின்ன பிரச்சனை வந்துச்சு. அதையும் தாண்டி தான் நாங்கள் வந்து இந்த தவக்கால திருப்பயணத்தை மேற்கொண்டோம். நமக்கு மாதாவுடைய கடவுளுடைய க கருணை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லா இடத்துக்குமே கண்டிப்பாக போக முடியும். அதை வந்து நான் கண்டிப்பாக இந்த இடத்துல உணர்ந்தேன். ஏன்னா இந்த தவக்கால திருப்பயணம் போகலான்னு சொன்ன உடனே நிறைய பேர்கிட்ட கேட்டோம், யாருமே வரல. அப்புறம் எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்து, நம்ம அன்பியத்து மூலமாக போகிறோம், யாருமே வரலையே அப்படி சொல்லிட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாங்கள் பக்கத்தில் இருக்க அன்பியம் எல்லோரும் சேர்த்து கூப்பிட்டோம். அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி வந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எல்லாருமே ஹாப்பியாக ஒரு குடும்பமாக போயிட்டு வந்தோங்க. தவக்கால திருப்பயணம்னு சொன்னோடனே எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடவுளை போற்றி புகழணும் அப்படி மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு குடும்பமாக போக தான் இந்த தவக்கால திருப்பயணத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இப்படி போகும்போது நம்முடைய அன்பு உறவு எல்லாமே வந்து வளப்படும். இது பார்த்திங்கன்னா நைட் நாங்கள் ரிட்டன் ஆகும்போது அஞ்சு சர்ச்சுக்கு போகலான்னு சொல்லி இன்னொரு கொடிவேரின்னு பார்க்கணும்னு சொல்லி ஒரு சர்ச்சுக்கு போகலான்னு தான் அங்கேயும் சர்ச்சு க்ளோஸ் ஆகிடுச்சு. சரி பக்கத்தில் வந்து அப்புறம் உள்ளே வந்தால் கோயம்புத்தூர் பக்கத்தில் சித்ராங்கிற இடத்துல வந்து இந்த ஆலயம் வந்து இருக்குது, ஜெபஸ்தியார் ஆலயம். இந்த ஆலயம் வந்து ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக வந்து இப்போ நல்ல பெரிய லெவலில் பெருசாக கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, இப்போ கட்டுற ஆலயங்கள் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தாங்க கட்டியிருக்காங்க. முன்னாடி வந்து பீடம் எல்லாமே கோல்டன் கலரில் வந்து மினுமினுக்கிற மாதிரி தாங்க கட்டி வைக்கிறாங்க. கண்டிப்பாக நம்முடைய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்முடைய வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்து மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.